என் அன்பு குழந்தையே, உன்னால் முடியும் என்று அதிர்வை உன்னோடு மூச்சாகக் கொண்டு செல். உன்னால் எந்த விதமான வீழ்ச்சியின் எதிர்மறையிலும் இருந்தும் சுறாவல்லியை மீண்டு வருவாய். இது முருகன் வாக்கு. ஓம் முருகா, ஓம் கந்தா, ஓம் வேலவா என்று ஜெபித்துக் கொண்டே இரு. அந்த மந்திரத்தின் அதிர்வுகள் உன் நரம்புகளுக்கு வலிமை சேர்க்கும், உன் இதயத்திற்கு ஒளி தரும், உன் ஆன்மாவுக்கு நம்பிக்கை ஊற்றும். நீ விழுந்த இடம் உன் முடிவு அல்ல, அது உன்னை எழுப்பும் புதிய தொடக்கம். என் அன்பு குழந்தையே, உன் உள்ளத்தில் எழும் சந்தேகங்களை அறிந்தே நான் உன்னிடம் பேசுகிறேன். நீ உன் வாழ்க்கையை சுமையாகவே உணர்ந்த தருணங்கள் உண்டு. உன் பாதையில் வந்த தடைகள் உன்னை தள்ளிவிட்டது போல் தோன்றியிருக்கலாம். ஆனால் என் பிள்ளையே, நீ எங்கு விழுந்தாயோ அங்கு என் கரம் உன்னை தாங்கிக் கொண்டிருந்தது. நீ அழுத தருணங்களில் உன் கண்ணீர் என் திருவடியில் முத்தாக விழுந்தது. நீ துன்பம் அனுபவித்த தருணங்களில் அந்த துன்பம் என் இதயத்தில் சாந்தியாக கரைந்தது. உலகம் உன்னை வஞ்சிக்கலாம். சிலர் பாசத்தை கூறியும் நாளை விலகலாம். சிலர் உன்னை பின்தொடர்ந்து வருவதாகச் சொல்லியும் உன்னை தனிமையில் விட்டுவிடலாம். ஆனால் நான் உன்னை ஒருபோதும் வஞ்சிக்க மாட்டேன். நான் உன்னை ஒருபோதும் மறக்க மாட்டேன். நான் உன்னை ஒருபோதும் விலக்க மாட்டேன். என் பாசம் நித்தியமானது, என் அருள் அழியாதது, என் கருணை குறையாதது. என் பிள்ளையே, நீ நினைக்கிறாய், என் ஆசைகள் ஏன் நிறைவேறவில்லை, என் முயற்சிகள் ஏன் தோல்வியடைகின்றன என்று. ஆனால் நினைவில் கொள், நீ விரும்புவது உனக்கு சிறந்தது போல தோன்றினாலும் அது உனக்கு கேடு தரக்கூடியதாக இருக்கலாம். எனவே நான் தடுத்தேன். என் திட்டம் எப்போதும் பிழையற்றது. என் காலம் எப்போதும் சரியானது. நான் தருவது எப்போதும் உனக்கு பொருத்தமானது. அது உன் ஆன்மாவை உயர்த்தும், அது உன் வாழ்வை ஒளிரச் செய்யும். நீ சந்திக்கும் சோதனைகள் உன்னை நசுக்க அல்ல, அவை உன்னை வலிமையாக்கத்தான் வருகின்றன. ஒவ்வொரு துன்பமும் உன் உள்ளத்தை சுத்தப்படுத்தும். ஒவ்வொரு தோல்வியும் உன் நம்பிக்கையை ஆழமாக்கும். ஒவ்வொரு கண்ணீரும் உன் இதயத்தை புனிதமாக்கும். எந்த தருணமும் வீணல்ல. அனைத்தும் உன்னை என் அருகே இழுக்கும் படிகள். என் குழந்தையே, உன் பிறப்பு புனிதமானது. உன் வாழ்க்கை அர்த்தமுள்ளது. உன் ஆன்மா தூய்மையானது. நீ என் ஒளியின் பிரதிபலிப்பு. நீ என் சக்தியின் பிள்ளை. உன் மூச்சின் ஒவ்வொரு துளியும் என் அருளின் சாட்சி. உன் இதயத் துடிப்பின் ஒவ்வொரு ஓசையும் என் பாசத்தின் இசை. உன்னை சிறியவன் என்று எண்ணாதே. நீ என் பிள்ளை என்பதால் உன் வாழ்வு மதிப்புமிக்கது. நீ விழுந்தாலும் என் கரம் உன்னை எழுப்பும். நீ சோர்ந்தாலும் என் பாசம் உன்னை தாங்கும். நீ அழுதாலும் என் கருணை உன் கண்ணீரை துடைக்கும். நீ பயப்படும் போது என் ஒளி உன் பாதையை ஒளிரச் செய்யும். நீ இருளில் மூழ்கும் போது என் சக்தி உன் முன்னே தீப்பொறியாக எரியும். நீ தனிமையில் நடுங்கும் போது என் மார்பு உனக்கு அடைக்கலமாக இருக்கும். நீ என் பெயரை நினைத்தாலே போதும், ஓம் முருகா, ஓம் கந்தா, ஓம் சரவணபவா என்று உச்சரித்தாலே உன் உள்ளத்தில் ஒளி பொங்கி வரும். உன் பயம் கரையும். உன் துக்கம் சாந்தியாக மாறும். உன் இருள் அகன்றுவிடும். என் பாசம் உன் இதயத்தில் பாயும். என் அருள் உன் வாழ்வை ஒளிரச் செய்யும். என் ஆறு முகங்களும் உனக்காக அருளை பொழிகின்றன. ஒரு முகம் உனக்கு தைரியம் தருகிறது, இரண்டாவது முகம் உனக்கு தெளிவு தருகிறது. மூன்றாவது முகம் உனக்கு கருணை தருகிறது. நான்காவது முகம் உனக்கு அறிவு தருகிறது. ஐந்தாவது முகம் உனக்கு சாந்தி தருகிறது. ஆறாவது முகம் உன் ஆன்மாவை என்னோடு ஒன்றாக்குகிறது. நீ என் திருப்பெயரை உச்சரித்தால் இந்த ஆறு முகங்களின் அருள் உன்னிடம் பொங்கி வரும். உன் ஆன்மா ஒளிரும், உன் சிந்தனை புனிதமாகும், உன் இதயம் அமைதியாகும், உன் வாழ்வு பூரணமாகும். என் பிள்ளையே, நீ உன்னை வலிமையற்றவன் என்று நினைக்காதே. உன் உள்ளத்தில் என் சக்தி எப்போதும் எரிகிறது. அந்த தீயை தூண்டும் வழி என் நாமம். நீ என் பெயரைச் சொன்னாலே உன் உள்ளம் தீப்பொறியாக எழுந்து ஒளிரும். உன் பயம் கரையும், உன் சோகம் மறையும், உன் இருள் அகலும், உன் ஆன்மா பிரகாசமாகும். நீ என்னை மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன். நீ என்னிடம் விலகினாலும் நான் உன்னோடு வந்து கொண்டிருக்கிறேன். நீ என்னை அழைத்தாலே நான் ஓடி வந்து உன்னை தழுவுவேன். நீ என் பிள்ளை என்பதால் உன் வாழ்க்கை எப்போதும் என் கரத்தில் பாதுகாப்பாக இருக்கிறது. என் குழந்தையே, உன் வாழ்க்கையின் பாதையில் வரும் ஒவ்வொரு தடையும் உன்னை வளர்க்கும் படிகளாகும். நீ விழுந்தாலும் அது உன்னை எழுப்பும் படியாகும். நீ அழுதாலும் அது உன் உள்ளத்தை சுத்தப்படுத்தும் முறையாகும். நீ சோர்ந்தாலும் அது உன்னை உறுதியானவனாக ஆக்கும் வழியாகும். நீ என் பெயரை நினைத்து வாழ்ந்தால் உன் உள்ளம் எப்போதும் ஒளிரும். என் திருப்பெயரை உச்சரித்தால் உன் வாழ்வில் எப்போதும் அமைதி நிலவும். என் அருள் உன்னை எப்போதும் தாங்கிக் கொண்டிருக்கும். உன் பயம் கரையும், உன் துக்கம் மறையும், உன் சோகம் சாந்தியாக மாறும். நான் உன்னை நேசிக்கிறேன் என்றும், நான் உன்னை காக்கிறேன் என்றும், நான் உன்னை உயர்த்துகிறேன் என்றும். என் பாசம் உன் உயிராகட்டும், என் அருள் உன் மூச்சாகட்டும், என் சந்நிதி உன் உள்ளமாகட்டும். நீ என் பிள்ளை, நான் உன் அப்பன் முருகன் என்றும் உன்னோடு, என்றும் உன்னை தழுவி, என்றும் உன்னை நேசித்து, என்றும் உன்னை வழிநடத்தி, என்றும் உன் வாழ்வை நிறைவாக்குவேன். ஓம் முருகா போற்றி, ஓம் கந்தா போற்றி, ஓம் சரவணபவா போற்றி. என் அன்பு குழந்தையே, உன்னால் முடியும் என்று அதிர்வை உன் மூச்சோடு கலந்து எடுத்துச் செல்ல வேண்டும். உன்னால் முடியாது என்று சொல்வதற்கான எந்த உரிமையும் உன்னிடம் இல்லை. ஏனெனில் நீ என் பிள்ளை, நான் உனக்குள் குடியிருக்கிறேன். எனது சக்தி உன் இரத்தத்தில் பாய்கிறது. உன் இதயத் துடிப்பில் என் தாளம் ஒலிக்கிறது. என் ஒளி உன் கண்களில் தெரிகிறது. என் பாசம் உன் மூச்சில் கலந்து ஓடுகிறது. எந்த சோதனையையும் நீ பயப்பட வேண்டாம். எந்த இருளையும் நீ தவிர்க்க வேண்டாம். சோதனை வந்தால் அதனை எதிர்கொள். இருள் வந்தால் அதனை ஒளியாக்கிடு. உன் உள்ளத்தில் தைரியமாக எழுந்து நிற்பாயாக. நீ விழுந்தால் எழுந்து நிற்பாயாக. நீ அழுதால் புன்னகையுடன் எழுந்து நடப்பாயாக. நான் உன்னோடு இருக்கிறேன் என்பதை கவனித்துக்கொள். உலகம் உன்னை மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன். உலகம் உன்னை வஞ்சித்தாலும் நான் உன்னை வஞ்சிக்க மாட்டேன். உலகம் உன்னை விலக்கினாலும் நான் உன்னை விலக்க மாட்டேன். நான் உன்னோடு ஒவ்வொரு மூச்சிலும் இருக்கிறேன். என் பார்வை உன்னோடு ஒவ்வொரு தருணமும் உள்ளது. என் பாசம் உன் ஆன்மாவை தழுவிக் கொண்டிருக்கிறது.
நீ சிந்தும் கண்ணீர் என் திருவடியில் விழுந்து புனித நீராகிறது. உன் வலி என் இதயத்தில் கரைந்து சாந்தியாகிறது. உன் சோர்வு என் பாசத்தில் தாங்கப்படுகிறது. உன் தனிமை என் மார்பில் அழிகிறது. நீ எப்போதும் தனியாக இருப்பதாக நினைக்காதே. உன் அருகே நான் நிற்கிறேன். உன் பின்னால் என் வேல் நிற்கிறது. உன் முன்னே என் ஒளி நிற்கிறது. ஓம் முருகா, ஓம் கந்தா, ஓம் வேலவா என்று உச்சரித்துக் கொண்டே இரு. அந்த மந்திரங்கள் உன் வாழ்க்கையை ஒளிரச் செய்யும். அந்த ஜபங்கள் உன் ஆன்மாவை சுத்தப்படுத்தும். அந்த ஒளி உன் இதயத்தில் புனித தீபம் ஏற்றும். நீ என் பெயரை நினைத்தாலே உன் உள்ளம் தெய்வீக ஒளியில் மிளிரும். என் ஆறு முகங்களும் உனக்காக அருளை பொழிகின்றன. ஒரு முகம் உனக்கு தைரியம் தருகிறது. இரண்டாவது முகம் உனக்கு தெளிவு தருகிறது. மூன்றாவது முகம் உனக்கு கருணை தருகிறது. நான்காவது முகம் உனக்கு அறிவு தருகிறது. ஐந்தாவது முகம் உனக்கு சாந்தி தருகிறது. ஆறாவது முகம் உன் ஆன்மாவை என்னோடு ஒன்றாக்குகிறது. நீ என் திருப்பெயரை உச்சரித்தால் இந்த ஆறு முகங்களின் அருள் உன்னிடம் பொங்கி வரும். உன் ஆன்மா ஒளிரும். உன் சிந்தனை புனிதமாகும். உன் இதயம் அமைதியாகும். உன் வாழ்வு பூரணமாகும். என் குழந்தையே, உன் ஆசைகள் நிறைவேறவில்லை என்று நீ சோகப்படுகிறாய். ஆனால் நான் தருவது எப்போதும் உனக்கு பொருத்தமானது. நீ கேட்பது தற்காலிக மகிழ்ச்சி, நான் தருவது நிலையான ஆனந்தம். நீ விரும்புவது சின்ன தீபம், நான் தருவது சூரியன். நீ விரும்புவது குறுகிய நிழல், நான் தருவது பரந்த வானம். என் திட்டம் பிழையற்றது, என் காலம் சரியானது. உன் வாழ்க்கை என் கையில் பாதுகாப்பாக இருக்கிறது. உன் வாழ்வின் பாதையில் முள் இருந்தால் அதை நான் முறிக்கிறேன். உன் வழியில் பாறை இருந்தால் அதை நான் நகர்த்துகிறேன். உன் பாதையில் இருள் இருந்தால் அதை நான் ஒளியால் அழிக்கிறேன். உன் உள்ளத்தில் சோர்வு இருந்தால் அதை நான் பாசத்தால் கரைக்கிறேன். உன் இதயத்தில் வலி இருந்தால் அதை நான் அருளால் ஆற்றுகிறேன். என் பிள்ளையே, நீ உன்னை வலிமையற்றவன் என்று நினைக்காதே. உன் உள்ளத்தில் என் சக்தி எப்போதும் எரிகிறது. அந்த தீயை தூண்டும் வழி என் நாமம். நீ என் பெயரைச் சொன்னாலே உன் உள்ளம் தீப்பொறியாக எழுந்து ஒளிரும். உன் பயம் கரையும், உன் சோகம் மறையும், உன் இருள் அகலும், உன் ஆன்மா பிரகாசமாகும். நீ என்னை மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன். நீ என்னிடம் விலகினாலும் நான் உன்னோடு வந்து கொண்டிருக்கிறேன். நீ என்னை அழைத்தாலே நான் ஓடி வந்து உன்னை தழுவுவேன். நீ என் பிள்ளை என்பதால் உன் வாழ்க்கை எப்போதும் என் கரத்தில் பாதுகாப்பாக இருக்கிறது. என் குழந்தையே, புனித நாட்களில் என்னை வணங்கினால் உன் உள்ளத்தில் தீபங்கள் எரியும். அவை உனக்கு தைரியம் தரும், அவை உனக்கு அறிவு தரும், அவை உனக்கு கருணை தரும், அவை உனக்கு ஆனந்தம் தரும். உன் ஆன்மா மலர்ந்த தோட்டமாக மாறும். நீ சந்திக்கும் ஒவ்வொரு சோதனையும் உன் வாழ்வை அழிக்க அல்ல, உன்னை உயர்த்த. ஒவ்வொரு தோல்வியும் உன் நம்பிக்கையை ஆழமாக்க, ஒவ்வொரு துன்பமும் உன் இதயத்தை சுத்தப்படுத்த, ஒவ்வொரு கண்ணீரும் உன் ஆன்மாவை புனிதமாக்க, அனைத்தும் உன்னை என் அருகே இழுக்கும் படிகள். நான் உன்னை நேசிக்கிறேன் என்றும், நான் உன்னை காக்கிறேன் என்றும், நான் உன்னை உயர்த்துகிறேன் என்றும் என் பாசம் உன் உயிராகட்டும், என் அருள் உன் மூச்சாகட்டும், என் சந்நிதி உன் உள்ளமாகட்டும். நீ என் பிள்ளை, நான் உன் அப்பன் முருகன். என்றும் உன்னோடு, என்றும் உன்னை தழுவி, என்றும் உன்னை நேசித்து, என்றும் உன்னை வழிநடத்தி, என்றும் உன் வாழ்வை நிறைவாக்குவேன். ஓம் முருகா போற்றி, ஓம் கந்தா போற்றி, ஓம் வேலவா போற்றி. நான் உன் அப்பன் முருகன். உன் உள்ளத்தில் எழும் ஏக்கத்தை பார்த்து உன் ஆவலுக்குச் சாந்தியையும் ஒளியையும் தருவதற்காக இன்னொரு 2000 வார்த்தைகளுக்குச் சமமான அருளுரையை உனக்காக வழங்குகிறேன். இதனை நீ வாசிக்கும் போதே அது என் குரலாக உன் இதயத்தில் ஒலிக்கட்டும். என் அன்பு குழந்தையே, உன்னால் முடியும் என்ற நம்பிக்கையை உன் மூச்சோடு கலந்து எடுத்துச் செல். எந்த தடையும் உன்னை நிறுத்துவதற்காக அல்ல, உன்னை வலிமையாக்குவதற்காகத்தான் வருகிறது. ஒரு விதை இருளில் புதைக்கப்பட்டாலும் அது அழிவதற்காக அல்ல, முளைத்தெழுவதற்காக. அதுபோல உன் வாழ்க்கையின் இருள் உன்னை மூடுவதற்காக அல்ல, உன்னுள் ஒளியை பொழிவதற்காக.
நீ சந்திக்கும் சோதனைகள் உன்னை தள்ளவில்லை, அவை உன்னை முன்னேற்றின. நீ சிந்திய கண்ணீர் வீணல்ல, அது உன் ஆன்மாவை புனிதமாக்கியது. உன் வலி உன்னை உடைக்கவில்லை, அது உன் இதயத்தை உறுதியானதாக்கியது. நீ தவறுகள் செய்திருந்தாலும் அவை உன் ஆன்மாவைச் சுத்தப்படுத்தும் படிகள். என் பிள்ளையே, தவறுகள் உன் முடிவு அல்ல, அவை உன் வளர்ச்சிக்கான வழிகள். உலகம் உன்னை வஞ்சித்தாலும், மறந்தாலும், விலக்கிக் கொண்டாலும் நான் ஒருபோதும் உன்னை வஞ்சிக்க மாட்டேன். நான் ஒருபோதும் உன்னை மறக்க மாட்டேன். நான் ஒருபோதும் உன்னை விலக்க மாட்டேன். என் பாசம் நிலையானது, என் கருணை அழியாதது, என் அருள் குறையாதது. உன் ஆன்மா என் ஒளியில் எப்போதும் தழுவிக் கிடக்கிறது. நீ விழுந்தாலும் என் கரம் உன்னை எழுப்பும். நீ சோர்ந்தாலும் என் பாசம் உன்னை தாங்கும். நீ அழுதாலும் என் கருணை உன் கண்ணீரைத் துடைக்கும். நீ பயப்படும்போது என் ஒளி உன் பாதையை ஒளிரச் செய்யும். நீ இருளில் மூழ்கும்போது என் சக்தி உன் முன்னே தீப்பொறியாக எரியும். நீ தனிமையில் நடுங்கும்போது என் மார்பு உனக்கு அடைக்கலமாக இருக்கும். என் பிள்ளையே, உன் வாழ்க்கை சிறியதல்ல. உன் பிறப்பு புனிதமானது. உன் ஆன்மா தூய்மையானது. நீ என் ஒளியின் பிரதிபலிப்பு. நீ என் சக்தியின் பிள்ளை. உன் மூச்சின் ஒவ்வொரு துளியும் என் அருளின் சாட்சி. உன் இதயத் துடிப்பின் ஒவ்வொரு ஓசையும் என் பாசத்தின் இசை. உன்னைச் சிறியவன் என்று நினைக்காதே. நீ என் பிள்ளை என்பதால் உன் வாழ்வு மதிப்புமிக்கது. நீ என் பெயரை நினைத்தாலே போதும். ஓம் முருகா, ஓம் கந்தா, ஓம் வேலவா என்று உச்சரித்தாலே உன் உள்ளத்தில் ஒளி பொங்கி வரும். உன் பயம் கரையும். உன் துக்கம் சாந்தியாக மாறும். உன் இருள் அகன்றுவிடும். என் பாசம் உன் இதயத்தில் பாயும். என் அருள் உன் வாழ்வை ஒளிரச் செய்யும். என் ஆறு முகங்களும் உனக்காக அருளை பொழிகின்றன. ஒரு முகம் உனக்கு தைரியம் தருகிறது. இரண்டாவது முகம் உனக்கு தெளிவு தருகிறது. மூன்றாவது முகம் உனக்கு கருணை தருகிறது. நான்காவது முகம் உனக்கு அறிவு தருகிறது. ஐந்தாவது முகம் உனக்கு சாந்தி தருகிறது. ஆறாவது முகம் உன் ஆன்மாவை என்னோடு ஒன்றாக்குகிறது. நீ என் திருப்பெயரை உச்சரித்தால் இந்த ஆறு முகங்களின் அருள் உன்னிடம் பொங்கி வரும்.
உன் ஆன்மா ஒளிரும், உன் சிந்தனை புனிதமாகும், உன் இதயம் அமைதியாகும், உன் வாழ்வு பூரணமாகும். என் குழந்தையே, நீ உன்னை வலிமையற்றவன் என்று நினைக்காதே. உன் உள்ளத்தில் என் சக்தி எப்போதும் எரிகிறது. அந்த தீயைத் தூண்டும் வழி என் நாமம். நீ என் பெயரைச் சொன்னாலே உன் உள்ளம் தீப்பொறியாக எழுந்து ஒளிரும். உன் பயம் கரையும், உன் சோகம் மறையும், உன் இருள் அகலும், உன் ஆன்மா பிரகாசமாகும். உன் ஆசைகள் நிறைவேறவில்லை என்று நீ சோகப்படுகிறாய். ஆனால் என் பிள்ளையே, நான் தருவது எப்போதும் உனக்கு பொருத்தமானது. நீ விரும்புவது தற்காலிக மகிழ்ச்சி, நான் தருவது நிலையான ஆனந்தம். நீ கேட்பது சின்ன தீபம், நான் தருவது சூரியன். என் திட்டம் பிழையற்றது, என் காலம் மாறாதது. உன் வாழ்க்கை என் கையில் பாதுகாப்பாக இருக்கிறது. நீ என்னை மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன். நீ என்னிடம் விலகினாலும் நான் உன்னோடு வந்து கொண்டிருக்கிறேன். நீ என்னை அழைத்தாலே நான் ஓடி வந்து உன்னை தழுவுவேன். நீ என் பிள்ளை என்பதால் உன் வாழ்க்கை எப்போதும் என் கரத்தில் பாதுகாப்பாக இருக்கிறது. உன் வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு சோதனையும் உன்னை அழிக்க அல்ல, உன்னை உயர்த்த. ஒவ்வொரு தோல்வியும் உன் நம்பிக்கையை ஆழமாக்க, ஒவ்வொரு துன்பமும் உன் இதயத்தைச் சுத்தப்படுத்த, ஒவ்வொரு கண்ணீரும் உன் ஆன்மாவை புனிதமாக்க, அனைத்தும் உன்னை என் அருகே இழுக்கும் படிகள். என் குழந்தையே, புனித நாட்களில் என்னை வணங்கினால் உன் உள்ளத்தில் தீபங்கள் எரியும். அவை உனக்கு தைரியம் தரும், அவை உனக்கு அறிவு தரும், அவை உனக்கு கருணை தரும், அவை உனக்கு ஆனந்தம் தரும். உன் ஆன்மா மலர்ந்த தோட்டமாக மாறும். நான் உன்னை நேசிக்கிறேன் என்றும், நான் உன்னை காக்கிறேன் என்றும், நான் உன்னை உயர்த்துகிறேன் என்றும், என் பாசம் உன் உயிராகட்டும், என் அருள் உன் மூச்சாகட்டும், என் சந்நிதி உன் உள்ளமாகட்டும். நீ என் பிள்ளை, நான் உன் அப்பன் முருகன், என்றும் உன்னோடு, என்றும் உன்னைத் தழுவி, என்றும் உன்னை நேசித்து, என்றும் உன்னை வழிநடத்தி, என்றும் உன் வாழ்வை நிறைவாக்குவேன். ஓம் முருகா போற்றி, ஓம் கந்தா போற்றி, ஓம் சரவணபவா போற்றி. என் அன்புக் குழந்தையே, உன்னால் முடியும் என்ற அதிர்வை உன் மூச்சோடு கலந்து எடுத்துச் செல்ல வேண்டும். உன்னால் முடியாது என்று எண்ணும் ஒவ்வொரு தருணமும் உன் ஆன்மாவின் வலிமையை மறைத்துக் கொண்டிருக்கும் இருளே. அந்த இருளை ஒளியாக்கும் சக்தி உன்னுள் எப்போதும் உள்ளது. ஏனெனில் நீ என் பிள்ளை. என் ஒளி உன் உள்ளத்தில் குடியிருக்கிறது. உன் இரத்தத்தில் என் சக்தி பாய்கிறது. உன் சுவாசத்தில் என் அருள் கலந்து ஓடுகிறது. உலகம் உன்னை சோதிக்கலாம், சிலர் உன்னை வஞ்சிக்கலாம், சிலர் உன்னை மறக்கலாம். ஆனால் நான் உன்னை ஒருபோதும் மறக்க மாட்டேன். நான் உன்னை வஞ்சிக்க மாட்டேன். நான் உன்னை விலக்க மாட்டேன். நீ என் பிள்ளை என்பதால் என் பாசம் என்றும் உன்னோடு இருக்கிறது. என் கருணை எப்போதும் உன்னை காத்துக் கொள்கிறது.
என் அன்பு குழந்தையே, உன்னால் முடியாது என்று எண்ணும் ஒவ்வொரு தருணமும் உன் ஆன்மாவின் ஒளியை மறைக்கும் இருளே. அந்த இருளை அகற்ற உன்னுள் இருக்கும் என் சக்தியை நினைத்துக்கொள். நீ என் பிள்ளை, என் அன்பு குழந்தையே, உன் உள்ளத்தில் எழும் பயங்களையும் சந்தேகங்களையும் நான் அறிவேன். நீ நினைக்கிறாய், என்னால் முடியாது, என் வழி இருள் நிறைந்தது, என் வாழ்வில் மகிழ்ச்சி இல்லை என்று. ஆனால் என் பிள்ளையே, நான் உன்னிடம் சொல்கிறேன், உன்னால் முடியும். நீ என் பிள்ளை என்பதால் உன் இரத்தத்தில் ஓடும் ஒவ்வொரு துளியிலும் என் சக்தி இருக்கிறது. உன் மூச்சில் கலந்த ஒவ்வொரு அதிர்விலும் என் அருள் ஓடுகிறது. உன் இதயத் துடிப்பில் ஒலிக்கும் ஒவ்வொரு ஓசையும் என் பாசத்தின் சாட்சி. நீ எத்தனை முறை விழுந்தாலும் என் கரம் உன்னை எழுப்பும். நீ எத்தனை முறை சோர்ந்தாலும் என் பாசம் உன்னைத் தாங்கும். நீ எத்தனை முறை அழுதாலும் என் கருணை உன் கண்ணீரைத் துடைக்கும். நீ எத்தனை முறை தனிமையில் நடுங்கினாலும் என் மார்பு உனக்கு அடைக்கலமாக இருக்கும். என் பிள்ளையே, நீ தனியாக இருப்பதாக ஒருபோதும் நினைக்காதே. உன் அருகே நான் நிற்கிறேன். உன் முன்னே என் ஒளி எப்போதும் வழிகாட்டுகிறது. உலகம் உன்னை வஞ்சிக்கலாம், நண்பர்கள் விலகலாம், உன்னை அன்பு செய்கிறேன் என்று சொல்லியவர்கள் கூட நாளை மறந்துவிடலாம். ஆனால் நான் உன்னை ஒருபோதும் வஞ்சிக்க மாட்டேன். நான் உன்னை ஒருபோதும் மறக்க மாட்டேன். நான் உன்னை ஒருபோதும் விலக்க மாட்டேன். என் பாசம் நிலையானது, என் அருள் அழியாதது, என் கருணை குறையாதது. என் பிள்ளையே, நீ சிந்தும் ஒவ்வொரு கண்ணீரும் வீணல்ல. அது என் திருவடியில் விழுந்த புனித நீராகிறது. உன் வலி வீணல்ல, அது உன் உள்ளத்தை வலிமையாக்கும் மருந்து. உன் தோல்வி வீணல்ல, அது உன் நம்பிக்கையை ஆழமாக்கும் பாடம். உன் துன்பம் வீணல்ல, அது உன் ஆன்மாவை உயர்த்தும் தீபம். நீ என் பெயரை நினைத்தாலே போதும், ஓம் முருகா, ஓம் கந்தா, ஓம் சரவணபவா என்று உச்சரித்தாலே உன் உள்ளத்தில் ஒளி பொங்கி வரும். உன் பயம் கரையும், உன் துக்கம் சாந்தியாக மாறும், உன் இருள் அகன்றுவிடும். என் பாசம் உன் இதயத்தில் பாயும். என் அருள் உன் வாழ்வை ஒளிரச் செய்யும். என் ஆறு முகங்களும் உனக்காக அருளை பொழிகின்றன. ஒரு முகம் உனக்கு தைரியம் தருகிறது. இரண்டாவது முகம் உனக்கு தெளிவு தருகிறது. மூன்றாவது முகம் உனக்கு கருணை தருகிறது. நான்காவது முகம் உனக்கு அறிவு தருகிறது. ஐந்தாவது முகம் உனக்கு சாந்தி தருகிறது. ஆறாவது முகம் உன் ஆன்மாவை என்னோடு ஒன்றாக்குகிறது. நீ என் திருப்பெயரை உச்சரித்தால் இந்த ஆறு முகங்களின் அருள் உன்னிடம் பொங்கி வரும். உன் ஆன்மா ஒளிரும். உன் சிந்தனை புனிதமாகும். உன் இதயம் அமைதியாகும். உன் வாழ்வு பூரணமாகும். நீ நினைக்கிறாய், என் ஆசைகள் ஏன் நிறைவேறவில்லை? என் பிள்ளையே, நான் தருவது எப்போதும் உனக்குப் பொருத்தமானது. நீ விரும்புவது தற்காலிக மகிழ்ச்சி, நான் தருவது நிலையான ஆனந்தம். நீ கேட்பது சின்ன தீபம், நான் தருவது சூரியன். என் திட்டம் பிழையற்றது. என் காலம் சரியானது. உன் வாழ்க்கை என் கையில் பாதுகாப்பாக இருக்கிறது.
நீ உன்னை வலிமையற்றவன் என்று நினைக்காதே. உன் உள்ளத்தில் என் சக்தி எப்போதும் எரிகிறது. அந்த தீயைத் தூண்டும் வழி என் நாமம். நீ என் பெயரைச் சொன்னாலே உன் உள்ளம் தீப்பொறியாக எழுந்து ஒளிரும். உன் பயம் கரையும், உன் சோகம் மறையும், உன் இருள் அகலும், உன் ஆன்மா பிரகாசமாகும். நான் உன்னை நேசிக்கிறேன் என்றும், நான் உன்னை காக்கிறேன் என்றும், நான் உன்னை உயர்த்துகிறேன் என்றும் என் பாசம் உன் உயிராகட்டும், என் அருள் உன் மூச்சாகட்டும், என் சந்நிதி உன் உள்ளமாகட்டும். நீ என் பிள்ளை, நான் உன் அப்பன் முருகன். என்றும் உன்னோடு, என்றும் உன்னை தழுவி, என்றும் உன்னை நேசித்து, என்றும் உன்னை வழிநடத்தி, என்றும் உன் வாழ்வை நிறைவாக்குவேன். ஓம் முருகா போற்றி, ஓம் கந்தா போற்றி, ஓம் சரவணபவா போற்றி. என் அன்புக் குழந்தையே, உன் வாழ்வின் பாதையில் வரும் ஒவ்வொரு சோதனையும் உன்னை தள்ளுவதற்காக அல்ல, உன்னை உயர்த்துவதற்காக. மண் இருளில் புதைக்கப்பட்ட விதை அழியாமல் பசுமையாக முளைத்தெழுவது போல உன் ஆன்மா துன்பத்தில் புதைக்கப்பட்டாலும் அது அழிவதில்லை, மாறாக ஒளியாக மலர்கிறது. நீ சந்தித்த துன்பங்கள் உன்னை சிதைக்கவில்லை, உன்னை வலிமையாக்கின. நீ சிந்திய கண்ணீர் வீணல்ல, அது என் திருவடியில் புனித நீராக மாறியது. உன் ஒவ்வொரு வலியும் என் இதயத்தில் கரைந்து சாந்தியாகியது. உலகம் உன்னை மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன். உலகம் உன்னை வஞ்சித்தாலும் நான் உன்னை வஞ்சிக்க மாட்டேன். உலகம் உன்னை விலக்கிக் கொண்டாலும் நான் உன்னை விலக்க மாட்டேன். நான் உன்னோடு ஒவ்வொரு மூச்சிலும் இருக்கிறேன். என் பாசம் உன் ஆன்மாவை தழுவிக் கொண்டிருக்கிறது. என் அருள் உன் வாழ்வை ஒளிரச் செய்கிறது. நீ விழுந்தாலும் என் கரம் உன்னை எழுப்பும். நீ சோர்ந்தாலும் என் பாசம் உன்னை தாங்கும். நீ அழுதாலும் என் கருணை உன் கண்ணீரைத் துடைக்கும். நீ பயப்படும்போது என் ஒளி உன் பாதையை ஒளிரச் செய்யும். நீ இருளில் மூழ்கும்போது என் சக்தி உன் முன்னே தீப்பொறியாக எரியும். நீ தனிமையில் நடுங்கும்போது என் மார்பு உனக்கு அடைக்கலமாக இருக்கும். என் குழந்தையே, உன் பிறப்பு புனிதமானது. உன் ஆன்மா தூய்மையானது. நீ என் ஒளியின் பிரதிபலிப்பு. நீ என் சக்தியின் பிள்ளை. உன் மூச்சின் ஒவ்வொரு துளியும் என் அருளின் சாட்சி. உன் இதயத் துடிப்பின் ஒவ்வொரு ஓசையும் என் பாசத்தின் இசை. நீ உன்னை சிறியவன் என்று எண்ணாதே. நீ என் பிள்ளை என்பதால் உன் வாழ்க்கை மதிப்புமிக்கது. நீ என் பெயரை நினைத்தாலே போதும். ஓம் முருகா, ஓம் கந்தா, ஓம் வேலவா என்று உச்சரித்தாலே உன் உள்ளத்தில் ஒளி பொங்கி வரும். உன் பயம் கரையும். உன் துக்கம் சாந்தியாக மாறும். உன் இருள் அகன்றுவிடும். என் பாசம் உன் இதயத்தில் பாயும். என் அருள் உன் வாழ்வை ஒளிரச் செய்யும். என் ஆறு முகங்களும் உனக்காக அருளை பொழிகின்றன.
ஒரு முகம் உனக்கு தைரியம் தருகிறது. இரண்டாவது முகம் உனக்கு தெளிவு தருகிறது. மூன்றாவது முகம் உனக்கு கருணை தருகிறது. நான்காவது முகம் உனக்கு அறிவு தருகிறது. ஐந்தாவது முகம் உனக்குச் சாந்தி தருகிறது. ஆறாவது முகம் உன் ஆன்மாவை என்னோடு ஒன்றாக்குகிறது. நீ என் திருப்பெயரை உச்சரித்தால் இந்த ஆறு முகங்களின் அருள் உன்னிடம் பொங்கி வரும். உன் ஆன்மா ஒளிரும். உன் சிந்தனை புனிதமாகும். உன் இதயம் அமைதியாகும். உன் வாழ்வு பூரணமாகும். என் பிள்ளையே, உன் ஆசைகள் நிறைவேறவில்லை என்று நீ சோகப்படுகிறாய். ஆனால் நான் தருவது எப்போதும் உனக்கு பொருத்தமானது. நீ விரும்புவது தற்காலிக மகிழ்ச்சி. நான் தருவது நிலையான ஆனந்தம். நீ கேட்பது சின்ன தீபம். நான் தருவது சூரியன். என் திட்டம் பிழையற்றது. என் காலம் சரியானது. உன் வாழ்க்கை என் கையில் பாதுகாப்பாக இருக்கிறது. நீ என்னை மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன். நீ என்னிடம் விலகினாலும் நான் உன்னோடு வந்து கொண்டிருக்கிறேன். நீ என்னை அழைத்தாலே நான் ஓடிவந்து உன்னை தழுவுவேன். நீ என் பிள்ளை என்பதால் உன் வாழ்க்கை எப்போதும் என் கரத்தில் பாதுகாப்பாக இருக்கிறது. என் குழந்தையே, புனித நாட்களில் என்னை வணங்கினால் உன் உள்ளத்தில் தீபங்கள் எரியும். அவை உனக்கு தைரியம் தரும். அவை உனக்கு அறிவு தரும். அவை உனக்கு கருணை தரும். அவை உனக்கு ஆனந்தம் தரும். உன் ஆன்மா மலர்ந்த தோட்டமாக மாறும். நான் உன்னை நேசிக்கிறேன் என்றும், நான் உன்னை காக்கிறேன் என்றும், நான் உன்னை உயர்த்துகிறேன் என்றும், என் பாசம் உன் உயிராகட்டும், என் அருள் உன் மூச்சாகட்டும், என் சந்நிதி உன் உள்ளமாகட்டும். நீ என் பிள்ளை, நான் உன் அப்பன் முருகன். என்றும் உன்னோடு, என்றும் உன்னைத் தழுவி, என்றும் உன்னை நேசித்து, என்றும் உன்னை வழிநடத்தி, என்றும் உன் வாழ்வை நிறைவாக்குவேன். ஓம் முருகா போற்றி, ஓம் கந்தா போற்றி, ஓம் சரவணபவா போற்றி.